<laughs> சம்போ சிவசம்போ ஏகம் என் அப்பன் சிவன் சிவார்ப்பண மாப்பிள. ஆமாம் மாமா, நேற்று நீ சொன்ன எனக்கு டைம் இருந்தது, நான் கொஞ்சம் அப்படியே தேடி பார்த்தேன். சிவன் எங்கேயுமே பூஜை பண்ண மாதிரியே இல்லை, சிவ பூஜை பண்ண மாதிரி தான் எல்லா கடவுள் அவதாரங்களும் இருக்குது. இது எங்களுக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னாப்புல. <laughs> சம்பு தெரிஞ்சதே என்ன மாப்பிள்ள பண்ண போகிறீங்க? இது ரிட்டைர்மெண்ட்டில் எங்களை மாதிரி இருக்கிற டிக்கெட்டு தேடுற ஆளுகளுக்கானது மாப்பிள்ள. இப்போ நீங்கள் லைஃப்குள்ளே இருக்கிறப்ப இப்போ நல்லா அக்கல் பொக்குலெல்லாம் இப்போ எல்கேஜி யூகேஜி ஃபிஃப்த்து வரைக்கும் படிச்சுட்டு இருக்குது. இப்போ நீங்கள் அதுக்குள்ளே ஆழமாக இறங்கி என்ன பண்ண போகிறீங்க? <laughs> வழிபாடு இப்படி இருக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சிட்டா போதும். அதுக்குள்ளே உள்ளே இறங்கி எல்லா ஸ்வீட்டும் வந்து சர்க்கரையை மூலமாக கொண்டு வேறு வேறுமான பேப்பரில் இருக்குது, வேறு வேறான உபொருளோடு இருக்குது. அது மாதிரி சிவனுங்கிற ஒரு இறைவனை வேறு வேறு வேறான சில உப வடிவியல் அமைப்புகளை வச்சு அறிவியல் அமைப்புகளை வச்சு வணங்குறோம். மூலம் வந்து எல்லா ஸ்வீட்டுக்கும் மூலமாக இருக்கிற சுகருங்கிற இனிப்பு, அந்த இனிப்பு தான் நம்ம சிவன். நீங்கள் எது கூட வேணாலும் கலந்துக்கலாம். ஓகே, ஃப்ரீக்குவன்சி மாப்பிள்ள. சிவம் வந்து பெரிய வலுவான ஒளியாற்றலோடு இருக்கக்கூடிய கடவுள். தன்னை நாடி வர்றவங்களுக்கு தகுந்தவனாக அவன் தன்னை வந்து சிவ ஆற்றல் பெறுவதற்கு தகுந்தவனாக மாற்றிட்டான்னா அவனுக்குள்ளே இருக்கிற சிவ ஆற்றலோடு வெளியிலேருந்து ஜாயிண்ட் ஆகி அது நம்ம உள்ளே இருக்கிற சிவ ஆற்றலை தூண்டி அந்த சவம் சிவசவமாகறதுக்கான எல்லா முயற்சியும் சிவன் செய்வான். ஒன்றை அடைவதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் அதை வழங்குவதற்கு மறுக்காத இறைவன் ஒருத்தன் உண்டுனா அது சிவன் தான். அதனால தான் மடையா அப்படின்னு கூட கூப்பிட்றோம், பறையான்னு கூப்பிட்றோம், மடையான்னு கூப்பிட்றோம். எப்படி கூப்பிட்டாலும் சிரிச்சிட்டு நம்மளை ஏற்றுக்கிற காரணம் என்னென்னா, ஒரு வரம் வேணும்னா அந்த வரத்தை பெறுவதற்கான தவம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த தவத்தின் மூலியமாக இவன் இந்த வரத்தை வாங்கி என்ன பண்ணுவான், மக்களை துன்புறுத்துவானா இல்லையா, அதை பற்றியெல்லாம் அவர் யோசிக்க மாட்டார். வரம் பெறுவதற்கான தகுதி அடைஞ்சவனாக இருந்தால் அவனுக்கு வரத்தை கொடுக்கறதுக்கு யோசிக்காமல் கொடுக்கக்கூடிய கடவுள். ஓகே, சம்போ சிவசம்போ. யோசிங்க மாப்பிள்ள. ரொம்ப இப்போ அந்த காலத்தில் எப்படி இந்த நாளமில்லா சுரப்பிகளெல்லாம் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குதுல்ல. பாதங்கால் வெறுங்காலில் நடக்கிறதா கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேடு மேடாக கல் பாய்ச்சிருப்பாங்க. அது வந்து நாளமில்லா சுரப்பிகள் பாதத்தில் இருக்கிற சுரப்பியை தொட்டு அழுத்தி அது வந்து ஒரு ஆக்கு பஞ்சு மாதிரி வேலை செய்யுது. திருநீர் பூசுறது, சந்தனம் வைக்கிறது, புற்றுமண் வைக்கிறது, அந்த இது பாச்சாம்பாலுமே செம்மண்ணும் எடுத்து பொட்டு வச்சாங்கன்னா சிறுநாக்கு வளர்றது சரியாகுது. இது மாதிரி எல்லா கையில் வர கெண்டைக்கையில் கட்டுறோம், கெண்டைக்காலில் கட்டுறோம், கழுத்தில் போடுறோம், காதில் ஓட்டை போடுறோம், மூக்கில் ஓட்டை போடுறோம். இது எல்லாமே வந்து எதுவுமே மூடத்தனம் இல்லை. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு அறிவியல் இருக்குது. அந்த அறிவியல் பயன்பாடு இருக்குது. இந்த உடம்பை இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான மெட்டீரியல் வச்சு தேடக்கூடியதை விட அதிகமாக அன்னைக்கு இருக்கிற மெய்ஞான வல்லுநர்கள், சிவனடியார்கள், சித்தர்கள் முழுக்க முழுக்க ஆராய்ச்சி பண்ணி அதை நல்வழிப்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் பண்ணியிருக்கிறாங்க. 21,600 மூச்சுங்கிறது சிதம்பரம் கோயில் அடித்த ஆணியில் தெரியல, இன்னும் 2-3 கோயிலில் ஆணி அடித்து வச்சுருக்காங்க, அதை சொல்கிறாங்க. நாம் 21,600 மூச்சை நீங்கள் 21,600 1,600 மிச்சப்படுத்தி 20,000 மூச்சில் வாழ்ந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1,600 மூச்சு மிச்சம். அதை ஒரு 366 நாளைக்கு கணக்கு போடுங்க, ஒரு 10 வருஷத்துக்கு கணக்கு போடுங்க. அப்படி ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க மூச்சையும் பேச்சையும் மிச்சப்படுத்தி ஜீவனை நீட்டிச்சு 100 ஆண்டுக்கு மேலாக வாழ்ந்துருக்கிறாங்க. ஓகே, அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவ சம்போ.